30.2 மில்லியன் செலவில் வாழைச்சேனை இந்து கல்லூரி உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் மற்றும் காப்பட்டிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் கல்குடா கல்வி வலயத்திற்குட்பட்ட வாழைச்சேனை இந்து கல்லூரி உள்ளக வீதிகளுக்கான கொங்கிரீட் மற்றும் காப்பட்டிடும் பணிகளை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூவாளப்பள்ளி பிரசாந்தன் அவர்கள் இன்று ஆரம்பித்து வைத்திருந்தார். மேற்படி பாடசாலையின் வளாகமானது பருவமழை காலங்களில் நீர் நிரம்பி நிற்பதன் காரணமாக நுளம்பு பெருக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் காணப்பட்டதுடன் பாடசாலை மாணவர்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருவதோடு புத்தகங்கள், பாடசாலை அபிவிருத்திக்கான ஏனைய பொருட்கள் உள்ளிட்டவற்றை கொண்டு வருவதில் பாரிய சிரமங்களை எதிர்கொள்வதாக கல்லூரியின் பழைய மாணவர்கள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தனிடம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் 30.2 மில்லியன் செலவில் குறித்த பாடசாலையின் உள்ளக வீதிகள் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். குறித்த நிகழ்வில் ஸ்ரீ கைலாய பிள்ளையார் ஆலய குருக்கள் தட்சிணாமூர்த்தி, வாழைச்சேனை இந்து கல்லூரி அதிபர் ஜெயக்குமணன், பேத்தாழை சந்திரகாந்தன் வித்தியாலய அதிபர் கதிராமநாதன், கோரளைப்பற்று பிரதேச சபை முன்னாள் தவிசாளர் சோபா ஜெயரஞ்சித், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பேத்தாழை கிராமிய குழு தலைவர் அகிலகுமார், வாழைச்சேனை தமிழ் கிராம சேவகர் பிரிவு கிராமிய குழு தலைவர் ரவிக்குமார், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகஸ்தர் ஸ்ரீ கைலாய பிள்ளையார் ஆலய பரிபாலன சபை உறுப்பினர்கள், பாடசாலை அபிவிருத்தி சங்க நிர்வாகிகள், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் முக்கியஸ்தர்கள் உட்பட பாடசாலை பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் திரும்புகின்ற பக்கங்களில் எல்லாம் காப்பட் வீதிகளும் கொங்கிரீட் வீதிகளும் இடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மணல் வீதியற்ற மாவட்டமாக மட்டக்களப்பு மாவட்டத்தை கௌரவ கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் மாற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் அவர் பிறந்த ஊர், அவர் கல்வி கற்ற பாடசாலை, இந்த பாடசாலையினை மிக அதிகமாக கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் நேசிப்பவர் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த பிரதேசம் குறிப்பாக கோரளைப்பற்று பிரதேசம் பெற்றுக்கொண்ட பாக்கியம் இந்த கிழக்கு மாகாணத்தின் முதல் முதலமைச்சரையும் இந்த பிரதேசம்தான் வழங்கியது கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள். அதே போன்று கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சை பெற்றுக்கொண்ட பிற்பாடு மாவட்டம் பூராக கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் சேவையாற்றுவதற்கு அடித்தளமிட்டதும் இந்த பிரதேசம் தான். பாடசாலைகளில் அதிகாரிகளிலே நல்ல அரசியல் தலைவர்கள் இல்லை என்றால் அதனை உருவாக்குகின்ற இடம் பாடசாலைகள் தான். அந்த சேவையினையும் சரிவர இந்த பாடசாலை செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த கல்குடா வலயத்தில் அதிகமான பெறுபர்களை, கல்வியில் பெறுபர்களை வழங்குகின்ற பாடசாலையில் இந்த பாடசாலை முன்னணியில் இருக்கின்ற பாடசாலை. அந்த அடிப்படையில் இந்த பாடசாலை மாணவர்கள் மழை காலங்களில் அதே போன்று வெள்ளம் நிரம்பி இருக்கின்ற வேளையில் கடும் சிரமங்களை எதிர்நோக்குவதை உணர்ந்து இந்த பாடசாலையின் புறச்சூழலை அழகுபடுத்துவதற்காக கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபாய் நிதியினை இதற்கு ஒதுக்கி இருக்கின்றார். இங்கிருக்கின்ற பெற்றோர்களும் மாணவர்களும் ஆசிரியர்களும் மிக உறுதியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விடயங்களும் நமது சமூகத்தை நெறிப்படுத்துகின்ற இரண்டு சக்கரங்கள், ஒன்று அதிகார சக்கரம், அரசியல் அதிகாரம், அதே போன்று நிர்வாக சக்கரம். நிர்வாக சக்கரம் ஒழுங்காக செயற்படுவதற்கான செயற்பாடுகளை இருக்கின்ற அதிகாரிகள் செய்கின்ற அதே வேளையில் அதிகாரிகள் செயற்படுத்த தயாராக இருக்கின்ற போதும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான அரசியல் ரீதியாக திட்டங்களை தீட்டுவது, நிதி ஒதுக்கீடுகளை செய்வது, அதே போன்று அதற்கான சட்டங்களை இயற்றுகின்ற பாரிய பொறுப்பை செய்வது அரசியல் தலைமைகள். ஆகவே அந்த அரசியல் தலைமை உங்களுடன் இருக்கின்றது. அதனை பயன்படுத்தி இந்த கல்குடா பிரதேசத்தின், கல்குடா வலயத்தின் கல்வியினை அதிகரிக்க செய்ய வேண்டிய பொறுப்பு அனைவரது தோளிலும் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இவ்வாறு சிறந்த ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளை நீண்ட செல்வத்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் இந்த பாடசாலை சார்பாகவும் நானும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டேன். என்றால் இது ஒரு தலை சிறந்த பாடசாலை. பாடசாலையின் பௌதிக சூழல் ஒழுங்காக இருக்கின்ற போதுதான் மாணவர்கள் இந்த பாடசாலையில் கல்வி பயில முடியும். அதே போன்று பெற்றோர்களும் நம்பி இந்த பாடசாலையை மாணவர்களை சேர்ப்பார்கள் என்கின்ற நிலப்பாடு இருக்கின்றதாகவே பௌதிக வளங்களில் சில குறைபாடுகளை பாடசாலை அதிபர் எத்தி வைத்திருந்தார். அதனையும் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்றி தருவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவோம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.